ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். எவ்வளோ முயற்சி செய்தும் நம்மளால் பண வரவை நம்ம நினச்ச மாதிரி நம்மளால் பெற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க, இன்னும் நம்முடைய பணத்தை மற்றவங்கள்ட்ட கொடுத்துட்டு அதை திரும்பி வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, இப்படி பணம் தொடர்பான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து அந்த பிரச்சனை தீருவதற்கு ஆனி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு பண வரவிற்குரிய பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு விதமான கிரகங்களோட ஆதிக்கங்கிறது இருக்கும். எந்த கிரகத்தின் ஆதிக்கம் எப்படி இருக்கு, எந்த கிரகம் நீச்சம் அடைஞ்சிருக்கு, அதை பொறுத்து தான் அந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் இருக்கு. அந்த வகையில் ஆனி மாதம் முழுவதும் நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் நம்முடைய வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பண வரவை ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளை நமக்கு ஏற்படுத்தும். இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு நாளும் காலையில் நீங்கள் செய்யணும். காலையில் வீட்டு நிலைவாசல் கதவை திறக்கும் பொழுது இதை நீங்கள் செய்யணும். இதற்கு நமக்கு தேவையான பொருள்னா கருப்பு மிளகும் சோம்பும். இந்த இரண்டோட பொடிகள் சரிசமமாக எடுத்துக்கோங்க. காலையில் எப்பொழுதும் போல் நீங்கள் நிலைவாசலை திறந்துட்டு நீங்கள் வச்சிருக்கக்கூடிய, நீங்கள் கலந்து வச்சுருக்கீங்க இல்லையா, மிளகு மிளகு பொடி, சோம்பு பொடி, இந்த பொடியிலிருந்து ஒரு சிட்டிகை பொடியை மட்டும் எடுத்து உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கதவை திறந்து திறந்துடுங்க. அந்த பொடியை வீட்டிற்கு வெளியே, அதாவது நிலைவாசலுக்கு வெளியில் நீங்கள் ஊதி விடணும். எப்பொழுதும் நம்ம பட்டை பொடி வந்து நிலைவாசலில் நின்றுட்டு உள்ளார தான் நம்ம ஊதி விடுவோம். ஆனால் இது பார்த்திங்கன்னா நிலைவாசலுக்கு வெளியில தான் நீங்கள் ஊதி விடணும், வீட்டிற்கு வெளியில். நம்ம எப்போ அந்த பொடியை கையில் எடுக்கிறோமோ அதிலிருந்து இந்த பொடியை ஊதி விடுற வரைக்கும் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்படி இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இந்த பொடியை ஊதிவிடும் பொழுது அந்த மந்திரத்தின் பலனால், பொடியின் பலனாலையும் நம்ம வீட்டை தேடி பண வரவு வரும். கொடுத்த இடத்துலிருந்து பணம் வரும். இவங்கள்ட்டேருந்து இனிமேல் பணத்தை வாங்கவே முடியாது அப்படின்னு நம்ம முடிவு கட்டியிருப்போம். அவங்களே நம்மளை தேடி வந்து பணத்தை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. இந்த மந்திரம் என்னன்னா, குப்த தன தாராய நமக, குப்த தன தாராய நமக. தினமும் காலையில் நிலைவாசலை திறக்கும் பொழுது இன்னைக்கு நமக்கு பண வரவு உண்டாகும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை சொல்லி பரிகாரத்தை செய்கிறவங்களுக்கு நீங்கள் நினைத்தது போலவே பண வரவு ஏற்படும். நீங்கள் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில், நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் நீங்கள் கவனத்தை வச்சுக்கோங்க. அதே அதோடு தொடர்ந்து இதையும் செய்துக்கிட்டு வாங்க, வருமானம் அதிகரிக்கும். இது ஒரு பரிகாரம். இன்னொரு பரிகாரமும் நான் சொல்கிறேங்க, அதுவும் நீங்கள் செய்து பாருங்கள், நல்ல பலனை கொடுக்கும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஒரு செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. ஒரு கண்ணாடி கிண்ணம், அதில் வந்து சின்னதாக இருந்தாலே போதும். சுத்தமான தண்ணீரை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம், ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரே ஒரு ஏலக்காய் இடித்து அதோட விதைகளை நீங்கள் போட்டுக்கோங்க. அதற்கு மேலே ஒரு சிவப்பு நிற ஒத்த இதழ் செம்பருத்தி பூ, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒத்த இதழ் செம்பருத்தி பூ சிகப்பு கலர், அதை வந்து நீங்கள் தண்ணீரில் போட்டுடணும். உங்களுடைய வலது கை சுண்டு விரல் இருக்கு இல்லையா, அதை அந்த தண்ணீரில் வச்சு, நம்ம போட்டிருக்கோம்ல செம்பருத்தி பூ, அந்த தண்ணீருக்குள்ளே வச்சு ஓம் ஸ்ரீம் ஓம் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லணும். இப்படி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய பணம் தொடர்பான என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, கோரிக்கையாக இருந்தாலும் அதை முழு மனதோடு நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த செம்பருத்தி பூவை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த தண்ணீரை குடிச்சிருங்க. இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக பதினோரு நாட்கள் செய்து வந்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் தொடர்பான அத்தனை பிரச்சனைகளும் தீரும், தரித்திரம் முற்றிலும் நீங்கும். பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் கைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வந்த பணமும் வீண் விரயமாகாமல் சேமிப்பாக உயரும். ரொம்பவே எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த செம்பருத்தி பூவை வச்சு இந்த முறைகளை இந்த முறையில் நீங்கள் பரிகாரம் செய்கிறவங்களுக்கு அவங்களுடைய கடன் பிரச்சனை தீரதோட பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும், வீண் விரயங்கள் குறையும், சேமிப்புகள் உயரத்துக்கு உயர ஆரம்பிக்கும். இந்த செம்பருத்தி பூ பரிகாரத்தை நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனால் இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலான ஒரு நாள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இதை வந்து வளர்பிறை நாட்களில் செய்யலாம். அஷ்டமி, நவமி, கரி நாள் இதை மட்டும் தவிர்த்திடணும். அதே மாதிரி இதை செய்யும் பொழுது சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்த்துக்கோங்க. அதுலேருந்து தொடர்ச்சியாக ஒரு பதினோரு நாட்கள் செய்தாலே உங்களுக்கு இதோட பலன் வந்து மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்கும். இதையும் வந்து நீங்கள் செய்து பாருங்கள். இந்த ஆனி மாதம் முழுவதும் பண வரவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு இந்த ஒரு மந்திரத்தை மறக்காமல் சொல்லுங்கள். நிலைவாசலில் அந்த மிளகும் மிளகு பொடி சோம்பு பொடியை ஊதி விடுங்க. நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள், பணம் தொடர்பான அத்தனை கஷ்டங்களும் நீங்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.